பகவத் கீதை சொல்லும் நீதி நெறி, பாவ புண்ணியம், செயல் விளைவு இன்னும் மனித சமுதாயத்திற்கு முழுதாய் போய் சேரவில்லை. சேரவும் சில சக்திகள் விடவில்லை. செயலிலே விளைவாக தொக்கி இருப்பவனே இறைவன் என்பதுதான் வேதாத்திரி மகர்ஷியின் கோட்பாடு. உங்கள் சந்ததி எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பது நீங்கள் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே அமையும். உங்கள் சொத்துக்கு உயில் எழுதுவதைப் போல் உயில் எழுதுவதற்காவது புண்ணியத்தை செய்யுங்கள், புண்ணியத்தை சேருங்கள். தர்மம் தலை காக்கும் என்பது உண்மை. ஆனால் தலை காக்கும் என்பதற்காக தர்மம் செய்யாதீர்கள். மழை பொழிவது, விதை முளைப்பது, பூ காய்ப்பது, காய் கனியாவது, தாகத்துக்கு தண்ணீர் கிடைப்பது, பசிக்கு உணவு தருவது அனைத்துமே இயற்கையின் கொடை, இறைமையின் கருணை. ஆனால் இதையெல்லாம் அனுபவிக்கும் நாம் திரும்ப இந்த மண்ணிற்கு என்ன கைமாறு செய்கிறோம் என்பதுதான் கேள்வி. வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களும் தோல்விகளும் கூட சில உண்மைகளை புரிய வைத்துவிட்டு பின்பு மறைந்து விடுகிறது. உனக்கு தேவைப்படும் நேரத்தில் கடவுள் உன் வீட்டுக்கதவை தட்டுவார், உன் சந்ததியை காப்பார். 4 பேருக்கு நீ தோள் கொடுத்தால்தான் உன்னை தூக்க 4 பேர் வருவார்கள். தவிப்பவனுக்கு நீ தண்ணீர் கொடுத்தால் உன் பிள்ளைக்கு தேவைப்படும் போது ஒருவன் தேநீர் கொடுப்பான். புல்லை விதைத்துவிட்டு நெல்லை எதிர்பார்ப்பது என்ன நியாயம்? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானே வளரும். வினையை விதைத்தவனின் சந்ததிக்கு தினையை அறுக்கும் வாய்ப்பு கிடைக்காது. தன் வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும். இது பட்டினத்தார் வரலாறு. கர்ணன் செய்த தர்மத்தை புண்ணியத்தை அவனிடம் இருந்து தானமாக பெறாமல் அவன் உயிரை பிரிக்க இறைவனால் கூட முடியவில்லை. வாழும்போது செய்த தர்மங்களும் புண்ணியங்களும் உங்கள் தலைமுறைக்கான சொத்து. அறம் செய்ய விரும்பு, தர்மம் தலை காக்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.